குடும்பத்தின் சமாதானத்திற்கான ஜெபம். அன்பின் தேவனே, இந்த நல்ல ஜெப வேளைக்காக நன்றி கூறுகிறேன். கடந்த காலங்களில் என் குடும்பத்தில், என் வீட்டில் உமது கிருபையினால் முழுமையான மெய்யான சமாதானம் இருந்தபடியினால் உம்மை துதிக்கின்றேன், ஸ்தோத்தரிக்கின்றேன். இன்று இந்த சமாதானம் இல்லாதபடியினால் உமது சமூகத்தை நோக்கி இந்த ஜெப விண்ணப்பத்தை ஏறெடுக்கின்றேன். கர்த்தாவே, இயேசு கிறிஸ்துவே, எனக்கு இரங்கும். நான் இந்த இழந்த சமாதானம் என் கூடாரத்தில் திரும்பி வர உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறபடியினால் உம்மை துதிக்கின்றேன், ஸ்தோத்தரிக்கின்றேன். சமாதான பிரபுவாகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை உறுதியாய் பற்றி கொள்கிறேன். என்னையும் என் குடும்பத்தையும் சமாதானத்துக்குள்ளும் சந்தோஷத்தினாலும் நிரப்பும்படி வேண்டுகிறேன், கெஞ்சுகிறேன் அப்பா.
Praise the Lord, O my soul, and all that is within me, bless his holy name.
உம்முடைய வார்த்தைகளை அடங்கிய வேதத்தை நான் நேசிக்கிறேன்.
Praise the Lord, for his glory fills this sacred place.
அதனால் என் எல்லைகளை சமாதானம் திருப்பவும் என்று நம்பி உன்னை துதிக்கின்றேன் அப்பா. என் பிள்ளைகளை நினைக்கும் போது அவர்களின் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் நஷ்டங்களை பார்த்து வியாக்குலப்படுகிறேன்.